என்னப்பா ஆளே மாறிட்டீங்க, பேச்சிலிருந்து எல்லாமே மாறிடுச்சு அப்படிங்கிறது போல பலரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு சிறந்த உதாரணம் எது அப்படின்னா, சைட்ல இப்போ ஒரு இமேஜ் லோட் ஆயிருக்கும். இத வந்து பார்த்தீங்கன்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் எப்படி உக்ரைன வழி நடத்துறாரு அப்படிங்கிறது போல கவர் பிக்சர் இந்த டைம்ஸ் மீடியா இது போல ஏகப்பட்ட இதுலலாம் அதுவும் இந்த ஜெலன்ஸ்கி அவரும் அப்புறம் அவங்களோட மனைவி இருக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் கூகுள்ல தேடி பார்த்தீங்கன்னா, கவர் பிக்சர் வந்து எந்த அளவுக்கு பிரமாதமா இருக்குன்னு தெரியுமா? அப்புறம் எல்லா பார்லிமென்ட்லயும் கூப்பிட்டு கைதட்டல்கள் குடுப்பது என்ன? இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தது. நம்ம இப்ப திரும்பவும் கைதட்டல்கள் இப்ப வரைக்கும் நம்ம குடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப சைட்ல இன்னொரு இமேஜ் லோட் ஆயிருக்கும். ஜெலன்ஸ்கி அவர்கள் எப்பேர்ப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிறது போல காமிச்சிருக்காங்க இல்லையா? இப்ப அதே யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள் கவர் பிக்சர் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ லோட் ஆயிருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா, மில்லியன் கணக்கான மக்கள் இறந்துட்டாங்க. இன்னமும் அதிகமான பணம் வேணும்னு கேட்கிறாரு. அடுத்த கட்ட எஸ்கலேஷனுக்கு தயாராயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது போல யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா மக்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கிறாங்க இல்லையா? ஸோ புரிஞ்சுக்க முடியுது. அ எந்த அளவுக்கு ஒரு மனமாற்றம். என்னங்க இப்படி மாறிட்டீங்களே! ஜெலன்ஸ்கி அவர்களே கட்சி தாவல் தடை சட்டம் போட்டுருங்க. சீக்கிரமா போட்டுருங்க. பாருங்க மீடியாக்கள்லாம் கட்சி மாறுற மாரி தெரியுது. முதல்ல மீடியா மாறும், அப்புறம் அரசாங்கம் மாறிடும் பார்த்துக்கங்க. அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் தரப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இது போல மனமாற்றங்கள பத்தி. அடுத்த செய்திகளுக்கு போறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஏன்பா செய்தி தானே சொல்ற, அதுல என்ன சொல்லப்பட்டுட்டு வருது அப்படிங்கிறது போல சொல்ற அப்படிங்கிறது போல கேட்டிருக்கீங்க இல்லையா? அ அதாவது செய்திகள் நம்ம பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு சோர்ஸ் எடுத்து பார்த்துட்டு அப்படியே உங்ககிட்ட வந்து சொல்றேன் அப்படின்னா, அவங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது போல சொல்லலாம். இப்ப ஒரு செய்தி வந்திருக்குன்னா, அது பல சோர்ஸ். இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றது நார்மலா எல்லா நியூஸ் பேப்பர் எடுத்து பார்க்கறதுனால, அத நம்ம கன்சாலிடேட் பண்ணும்போது என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரிய வர மாட்டேங்குது. ஸோ அதனால நானா புரிஞ்சுக்கிறத வச்சு உங்ககிட்ட நான் அப்படி சொல்றதுனால தான். உதாரணத்துக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, இப்ப சைட்ல ஒரு இமேஜ் லோட் ஆயிருக்கும். இது ரஷ்யாவோட டாஸ் மீடியா இருக்கிறாங்க இல்லையா? அவங்களோட செய்தி இது. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அ இஸ்ரேலோட வடக்கு கமாண்ட் இருக்கிறாங்க இல்லையா? அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இஸ்ரேலோட ராணுவம் வந்து இது போல லெபனானுக்குள்ள கிரவுண்ட் ஆபரேஷன் பண்றதா அப்படிங்கிறது போல டாஸ் தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே நீங்க எக்கனாமிக் டைம்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கிரவுண்ட் ஆபரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்புலன்னு சொல்லிக்கிறாங்க. இதே நீங்க துருக்கி மீடியாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, லான்ச் பண்ணிட்டாங்க. கிரவுண்ட் ஆபரேஷன் லெபனான்ல லான்ச் ஆயிடுச்சு அப்படிங்கிறது போல அவங்க தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் நம்மளோட மீடியா குறிப்பா ஏஎன்ஐ இருக்காங்க இல்லையா? அவங்கள எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்ரேல் இருக்கிறாங்க இல்லையா? டார்கெட்டட் கிரவுண்ட் ஆபரேஷன் செய்யறாங்க. அதாவது குறிப்பிடப்பட்ட இலக்குகளை நோக்கி அந்த இடத்துல தாக்குதல் பண்றதுக்காக முன்னேறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல நம்மளோட மீடியாக்கள் சொல்றாங்க. சரி ஓகே. இதே இஸ்ரேல் தான் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அ ஐடிஎஃப் இருக்கிறாங்கல்ல, லிமிட்டெட் கிரவுண்ட் ரெய்டு, அதாவது கிரவுண்ட் ஆப்பரேஷன் வேற, war வேற, அ லெபனான்குள்ள என்டர் ஆகுறாங்கன்றது வேற, ரெய்டுங்கிறது வேற. லிமிட்டெட் கிரவுண்ட் ரெய்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆரம்பிக்க தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஆனா இதே ஐடிஎஃப் தரப்புல போய் அவங்க என்னதான் பேசிக்கிறாங்கன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்ட நகர்வுக்கும் முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிறது போல அவர் பேசினதா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவர் ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொல்றத நம்ம இருக்கிறத ஹிப்ரூல இருக்கும். நம்ம அதை டிரான்ஸ்லேட் பண்றோம்னா கூகுள் கரெக்டா அப்படித்தான் சொல்லுது, அவர் அப்படித்தான் சொன்னார் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு அந்த பாஷை தெரியாது. நான் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அப்படி வரும்போது நம்மளால எக்ஸாக்டா அவர் அப்படி சொல்லிட்டாரு அப்படின்றத என்னால சொல்ல முடியாது. ஒருவேளை தப்பா இருக்கும் பட்சத்துல நான் வந்து அவரு இப்படி சொல்றாருன்னு நான் மாத்தி உங்ககிட்ட இன்டர்பிரேட் பண்ற மாதிரி ஆயிரும். ஸோ இது போல செய்திகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் பேப்பர்களும் அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட புரிதலின் அடிப்படையில, இல்ல அவங்க எது சைடு அலைன் ஆயிருக்காங்க. இப்ப நம்மளோட ஏஎன்ஐ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட ஒரு அளவுக்கு அலைன் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அவங்க ஓரளவுக்கு அந்த செய்தியை சொல்றாங்க. அதாவது லிமிடெட் அப்படிங்கிறதோட ஆட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஆனா மத்தவங்களாம் இன்னும் சிலர்லாம் என்ன சொல்லுவாங்க, போரே அறிவிச்சுட்டாங்க அப்படிங்கிற போல இந்த சிரியா தரப்புல இருக்கிறவங்களா இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற போலலாம் எழுதியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோங்க தானே இப்பெல்லாம் சொல்லப்பட்டுட்டு வருது அப்படிங்கிற வேர்டு தானே யூஸ் பண்ண முடியும். மேபி அது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னா எப்படி சொல்லலான்றதுக்கு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாம். பட் ஆனா அவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அவங்க அப்படிதான் சொன்னாங்க அப்படின்றதுக்காக எந்த ஒரு மீடியாவும் அதை அப்படியே சொல்ல போறதும் கிடையாது. அவங்க இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டு அவங்க எப்படி அலைன் ஆகுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க டைட்டில் வைக்கிறாங்க அப்படிங்கறத இங்க இருக்கக்கூடிய விஷயம். அதனாலதான் இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு விட்டுறதே தவிர இது இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது போல நம்மளால சொல்ல முடியறது இல்லை. இதே நீங்க ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் பேசுறதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க. அது எதையுமே நம்மளால கேட்டு வந்து அவர் அப்படித்தான் சொன்னாரான்னு பாத்தீங்கன்னா அவரோட ஸ்பீச் எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணி பாத்தீங்கன்னா இவங்க எழுதுனதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாம இருக்கும். பட் இருந்தாலும் இவங்களாம் இப்படி பேசுறாங்களே என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிறது போல நம்மளும் உட்காந்து இப்பெல்லாம் சொல்லப்பட்டுட்டு வருது அப்படிங்கிற போல நம்ம சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அதனாலதான் இதுக்கு மேல டிலே பண்ணாம செய்திகளுக்குள்ள போக ஆரம்பிச்சிடலாம். ஃபெட்ரிக் மெர்ட்ஸ் இவர் ஜெர்மனோட ஒரு பொலிட்டீஷியன், ஜெர்மனோட ஒரு பத்திரிகை பிளிட்டுங்கிறது. ஸோ அவங்களுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பப்போ இவர் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, அதாவது கேள்விகள் கேட்டிருப்பாங்களே, என்னங்க ஜெர்மனி இந்த அளவுக்கு உதவி பண்ணிக்குது, உக்ரைன் தோக்க போது என்ன ஏது அப்படிங்கிற போல கேள்வி கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக அவர் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஆலைஸோட மோட்டிவ் உக்ரைனை ஜெயிக்க வைக்கிறதே கிடையாது, உக்ரைனை தோக்க விடாம பாத்துக்கிறது தான். இந்த போர் ஆரம்பிச்சது இல்லைங்க, அந்த டைம்ல ரெண்டு மூணு நாள் மீட்டிங் நடந்தது. அப்போ ஒப்பீனியன் கேட்கறதுக்காக என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, நானும் போயிருந்தேன். அந்த டைம்ல உட்காந்து பேசும்போது உக்ரைனை எப்படி ஜெயிக்க வைக்கலாம்னு அவங்க பேசவே கிடையாது. மோட்டிவே அப்படி கிடையாது எங்களுக்கு. உக்ரைனை தோக்க விடாம இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பேச்சே அப்படிங்கிறது போல ஒரு தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானுங்க. இப்ப எல்லாத்துக்கும் கண் கூட தெரிஞ்சிருச்சு. இல்ல அதிகமா செலவுகள் பண்ணி இப்படி உக்ரைன் தோக்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக மக்கள்லாம் வந்து எங்களோட வரி பணம்லாம் வீணாகுதே, இப்படி வென்றீங்களே அப்படிங்கிறது போல மக்கள்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? சோ இந்த கொந்தளிப்பின் வெளிப்பாடு வந்து பாத்தீங்கன்னா இப்படி மாத்தி பேசுறாங்களே, ஏன்னா தோத்துட்டாங்க, பணம் செலவு பண்ணிக்கிறாங்க, நட்டமாயிருச்சு. இப்போ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம், பணம் போடுறோம், நட்டமாயிருச்சு. இப்ப எல்லாரும் வந்து குறை சொல்லுவாங்க இல்லையா? பிரச்சனையாகும் இல்லையா? அந்த நட்டம் பண்ணவர் வந்து ஏதாவது செய்வாங்க இல்லையா? ஸோ அது போல ஜெர்மனோட இப்ப இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் ஏதாவது செஞ்சிருவாங்கன்றதுக்காக, எங்களோட திட்டமே russia ஜெயிக்கிறதோ தோக்குறதோலாம் கிடையாதுங்க. உக்ரைனை தோக்க விடாம பாத்துக்கிறது தான். இப்ப களத்துல என்ன தோக்க விடாம பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு தானே. அதுக்கு அந்த பேச்ச டைம்ல உட்காந்து பேசியிருந்தாங்கன்னா, எல்லா பகுதிகளும் உக்ரைனுக்காக இருந்திருக்கும். நேட்டோல மட்டும் சேர மாட்டேன் அப்படிங்கிறதோட சொல்லியிருந்தாங்கன்னா, பகுதிகள்லாம் உக்ரைனுக்கு இருந்திருக்குமா இல்லையா? இப்ப தோத்த கணக்கு தானே ஆச்சு அப்படின்னு சில அனலிஸ்ட் கேட்கறாங்க. பட் இருந்தாலும் அவங்களோட நிலைப்பாடு என்னன்னா, நாங்க உக்ரைனை தோக்கவில்லைங்க. அதாவது ஈஸியா தோக்கவில்லை. இந்த போரோட தொடக்கத்துல russia வந்து எல்லாத்தையும் கட்டி பிடிச்சி உக்காந்துட்டாங்க. இனிஷியலாவே நம்ம அந்த டைம்லயே சொல்லியிருந்தோம், இந்த போர் ஆரம்பிக்கும் போதே russia ஜெயிச்சிட்டாங்க. பட் ஆனா இத்தனை நாள் அவங்க காலதாமதம் பண்ணது இந்த உக்ரைன் ஒத்துக்காததுனாலதான். இந்த உக்ரைனை ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னா முழுமையா போர் செஞ்சு தோக்கடிச்சு அழிக்கணும். அப்படி அழிக்கிறாங்க அப்படிங்கும்போது அதிகமான இழப்புகள் ரஷ்யாக்கு ஏற்படும். ஆனா russia இழப்புகளுக்கும் ரெடியா இல்லை. அதனால அவங்களும் பொறுமையா பிளே ஸ்டேஷன்லாம் கட்டி கொடுத்து, நம்ம வீடியோ பதிவுலாம் பார்த்திருப்போம், ரஷ்ய வீரர்கள் பிளே ஸ்டேஷன்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, ட்ரெஞ்சுக்குள்ள உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பல ட்ரென்ச்சஸ்லயும் பிளே ஸ்டேஷன் இருக்கு. அதெல்லாம் நிறைய வீடியோ வந்திருக்கு, பாத்தீங்களே தெரியும், கேம் விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு கான்ல தான் பிளே ஸ்டேஷன் வந்து சப்ஸ்கிரிப்ஷனை கட் பண்ணி விட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கட் பண்ணாதானே எந்திரிச்சு வந்து சண்டைக்கு வருவாங்க russia. சும்மா உள்ள உட்காந்துலாம் நல்ல நல்ல கேம் எல்லாம் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் உட்காந்து விளையாடிட்டு தான் இருப்பாங்க ட்ரென்ச்சுக்குள்ள உட்காந்து. ஸோ அதனால அந்த மாதிரி விளையாடிட்டு இருந்த காரணத்தினால பெருமளவுல கான்சென்ட்ரேட்டே பண்ணல. இப்போ சில பகுதிகளில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக சரி வாங்க கொஞ்சம் முன்னாடி போய் ஏதாவது புடிச்சிட்டு வரலாம் அப்படிங்கிறது போல கொஞ்சம் முன்னாடி வந்து பிடிக்கிறாங்க. இப்போதைக்கு பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஏன்னா களத்துல இந்த ரெண்டு வருஷமாவே மூணு வருஷம் ஆச்சு இல்லையா? ஸோ தொடர்ந்து பார்க்கும்போது எந்த இடத்துல முன்னேறணும், அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தா முன்னேறுறாங்க, இல்லைன்னா அங்கேயே உட்காந்துக்கிறாங்க. அவ்வளவுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த சிங்கோக்குவாலாம் இப்போ வந்து கொடி ஏத்தி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் தெரியுங்களா? ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே அந்த பகுதியில வந்து அவங்க பிடிக்கவே இல்லை. ஸோ பெருமளவுல அவங்க எஃபர்ட்டே காட்டல. அதுக்காக உயிரிழப்புகள் இல்லையா, இழப்புகள் இல்லையானா இருந்தது. ரஷ்யாக்கு இழப்புகள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா கால் எடுத்து வெளியே வச்சாலே இழப்புகள் ஏற்படும், அது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ட்ரோன்கள் அந்த டைம்ல உக்ரைன் கிட்ட அதிகமா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா அது எல்லாத்தையும் இழப்புகளை ஏற்படுத்தினதுக்கு அப்புறமா உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய கேப்பபிலிட்டிஸை கம்மி பண்ணி இப்ப russia தரப்பு வந்து முன்னேறி வந்து பல பகுதிகளை பிடிச்சிருக்காங்க. இப்ப இழப்புகள் கணக்கிட்டு பாத்தீங்கன்னா உக்ரைன் மேற்குலக நாடுகள் கணக்கு போட்ட அளவுக்கு இல்ல. இப்ப russia தரப்புல இருந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பார்க்கும்போது அந்த அளவுக்கு இல்ல, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்ல. இல்லாதனாலதான் இப்ப வரைக்கும் russia எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்குமே இல்லாம நாங்க சொல்ற டேர்ம்ஸ் தான், நாங்க ஜெயிச்சாச்சு, எங்களோட கண்டிஷன் தான் அப்படிங்கிறது போல இப்ப வரைக்கும் நிலையா நிக்கிறாங்க. அப்படிங்கும்போது மேற்குலக நாடுகள் நினைச்சது இல்ல, அவங்க வீக் ஆயிட்டாங்க, அவங்க கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம கள நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா உக்ரைன் கிட்ட எதுவுமே இல்ல, பெருமளவுல முன்னேறி வராங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு அவங்க கிட்ட ஏதாவது ஆயுதம் இருக்கானா? எதுவுமே இல்ல. ஒரு வாரத்துக்கு தொள்ளாயிரம் குண்டுகளை கொண்டு வந்து ஏரியல் குண்டுகளை வீசுறாங்கன்னா பேட்ரியட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல எங்க போச்சு அப்படின்ற கேள்விகள் வருது இல்லையா? சோ ஏகப்பட்ட இழப்புகள் மேற்குலக நாடுகள் இருக்கா, அவங்க நினைச்ச மாதிரியான விஷயங்கள் நடக்கல. ஆனால் இப்ப மக்கள் கிட்ட இப்படி மாத்தி பேசுறாங்களா அப்படின்ற கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு. பட் எது எப்படியோ இப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க, இதை நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அதுக்கப்புறமா உக்ரைனோட தோல்வி கொண்டு போய் விட்டுருவாங்களா? அவ்வளோதான் பேசி க russia க்கு புடிச்ச மாரி பேசி முடிச்சிருங்க அப்படிங்கிற போல ஒத்துக்குவாங்களா? அப்படிங்கிறது போல தெரியல. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க சொல்றாங்க இல்லையா, லைட்டா அந்த செக்கு தரப்புல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? அ சில டெரிட்டரீஸ டெம்பரவரியா ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுல விட்டுருங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது, கொஞ்சமா மீடியாக்கள் மூலியமா மக்களோட மனச மாத்துறாங்க இல்லையா? ஸோ இனிஷியலா மேகசின் காமிச்சிருப்பேன் இல்லையா? ஸோ இப்ப பார்த்திருந்தீங்கன்னா, இந்த செய்திகள்லாம் வரத வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். இப்ப இது போல விஷயங்கள் வந்துட்டு இருக்கும்போது, மிகப்பெரும் குற்றச்சாட்டு உக்ரைனோட கமாண்டர் இன் சீஃபான சிர்ஸ்கி அவர்கள் இருக்கிறார் இல்லையா? அவர் மேல வச்சுக்கிறாங்க. என்னங்க இவரு ரொட்டேஷன் என்னங்க சும்மா சும்மா அவர் நெனைச்ச நேரத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பிரேக் எல்லாம் திடீர்னு அங்கிருந்து எடுத்துடுறாரு. அப்புறம் சம்மந்தம் இல்லாம கொண்டு போய் உள்ள விடுறாங்க. டைம் சரியில்லைங்க. அவர் கொஞ்சம் வாண்டடா russia க்கு ஆதரவா செயல்படுற மாரி தெரியுது. ஏங்க அவர் விக்டரி பரேட்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாரு. ரஷ்யால போய் நின்னு. அப்புறம் அப்புறம் அப்படித்தானே இருப்பாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் முதல்ல இருந்தே இருக்கு அவர் மேல. பட் ஆனா இத்தன நாள் கழிச்சு வந்ததுக்கு அப்புறமா இப்ப அவர் மேல திரும்பி இது போல குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்களே அப்படின்ற ஒரு கேள்விகள் வருது. ஒண்ணுமே இல்ல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிரிகேட் ஒண்ணொண்ணா வித்ட்ரா பண்ண வச்சுட்டு இருக்காரு. சோ அந்த ஒரு காரணத்தினால இது போல குற்றச்சாட்டுகள் அவர் மேல வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே வதந்திகள் தான் அடிபட்டுட்டு இருக்கு. இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அபிஷியலா மீடியா தரப்புல இருந்து வந்தான்னு கேட்டீங்கன்னா வரல. நம்ம அந்த சோல்ஜர்ஸோட சே Telegram சேனல் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்குள்ள பேசியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குள்ள சொல்லக்கூடிய விஷயங்கள், எங்களுக்கு லீவ் வேணுங்க. நீங்க எங்களுக்கு என்ன சொன்னீங்க? ஆறு மாசம் சொன்னீங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு. எங்களுக்கு லீவ் வேணுங்க அப்படிங்கிறது போல அவங்கள வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ரிப்போர்ட் பண்ண மாட்றாங்க. சிச்சுவேஷன் அந்த களத்துக்கு போக மாட்றாங்க. சில பிரிகேட்ஸ் அப்படிங்கிற சொல்லப்பட்டது. சில பிரிகேட்ஸ்லாம் எப்பவும் போல அப்படியா சரி ஓகே அப்படிங்கிறதோட போயிடுறாங்க. ஆனா சில பிரிகேட்ஸ் போக மாட்டேறாங்க. ஆ அங்கேயே கொஞ்சம் ரிவோல்ட் வர மாரி இருக்கு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. எது எப்படியோ இது போல செய்திகள்லாம் அடிபட்டுட்டு இருக்கு. உங்ககிட்ட நான் கொடுத்தாச்சு. இது மேபி ப்ரொபகண்டாவா கூட இருக்கலாம். நீங்க தான் அலசி ஆராய்ஞ்சு நடக்குதா என்ன ஏதுங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். ஏன்பா இதை யார் சொன்னாங்க உனக்கு அப்படிங்கிறது போல, அதாவது சிரிஸ்கி அவர்கள் தப்பு தப்பா ரொட்டேஷன் பண்றாங்கன்னு யார் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வேற யாருமே இல்ல. இப்போ உக்ரைனோட தெய்வத்தாய் அப்படிங்கிறது போல அழைக்கப்படக்கூடிய மரியா பெலுஸ்கா அவர்கள் தான் அவங்க உக்ரைனோட எம்பி. அவங்களோட Telegram சேனல்ல ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது உக்ரைன்ல இருக்கும். நம்ம டிரான்ஸ்லேட் பண்றதுனால அது மாறி மாறி மேபி தப்பா இருக்கலாம். பட் ஆனா விஷயம் அதுதான். அது எக்ஸாக்டா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் சோர்ஸ் உள்ள பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட தான் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்களுக்கு காமிச்சிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க, சிரிஸ்கி russia உதவுறாங்க, ஆஹ் ஏன்னா தப்பு தப்பா ரொட்டேஷன் பண்றாரு அப்படிங்கிறது போல இவங்க சொன்னதா சொல்றாங்க இல்லையா? ஆக்சுவலா அவங்க Telegram போஸ்ட்ல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பெலோசிகா அவங்களோட Telegram போஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா சிரிஸ்கி அவர்கள் ரொட்டேஷனை வந்து கரெக்டா பண்ண மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பிரிகேடா அவர் வந்து ஹேண்டில் பண்றாரு. ரொட்டேஷனை கரெக்டா பண்ணணும், இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் லைனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் இல்லையா அப்படிங்கிறது போல அவங்க தரப்பு வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு இது போல உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ அதனாலதான் இப்படி சொல்லப்பட்டு வருது அப்படிங்கிறது போல வார்த்தைகளை யூஸ் பண்றது. ஆனா இவங்க சொல்றது வந்து டைரக்டா குற்றச்சாட்டு அக்யூஸ் தான் பண்ண கிடையாது சிரிஸ்கி அவர்களை. பட் ஆனா இவங்களுமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஃபேக்ட் என்னன்னா இவங்களே சொல்லியிருக்காங்க பல Telegram சேனல் முன்னாடி ஸ்க்ரால் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் உங்க சேனல்லையே, ஆ இப்ப இருக்கக்கூடிய பக்ராஸ்க் பகுதியிலிருந்து ஏகப்பட்ட பகுதிகள்ல டிஃபென்ஸ் லைன் அமைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனா அமைக்கவே இல்ல. டிஃபென்ஸ் லைனே இல்ல. ட்ரென்ச் எங்கப்பா? டிராகன் ட்ரென்ச் எங்கன்னா எல்லாம் அங்கங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. அது கரெக்ட்டா அமைக்கவே கிடையாது. அதாவது செடிய கொண்டு போய் நட்டி அ கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட பணத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அமுக்கிட்டு போயிட்டாரு அங்க இருக்கக்கூடிய நபர். இப்ப ஆளையே காணல அப்படிங்கிறது போலலாம் இவங்க தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்க டிஃபென்ஸ் லைனும் இல்ல, ஒண்ணும் இல்ல. எப்படி போய் அங்க ரொட்டேஷன் பண்ணி ஒரு நபர போய் நின்னு ஒரு பிரிகேட் பாதுகாக்க முடியும்னா எப்படி பாதுகாக்க முடியும்? இப்போ ஊழல் பண்ணிட்டு ஓடுறதுலாம் பாலிட்டிஷியன்ஸ். இப்ப முன்னாடி நின்னு சாகுறதும் சரி, குற்றத்த சம்பாரிச்சுக்கிற இந்த பகைய சம்பாரிக்கிறதுலாம் ம் கமாண்டர் இன் சீஃபும் மத்தவங்களா இருக்கிறாங்க இல்லையா? அவங்க தான் பாதிப்படைறாங்க. அவங்களுக்கு தான் அந்த கெட்ட பேர்லாம் வருது. எல்லாரும் ஈஸியா சொல்லிட்டு போயிறாங்க, டிஃபெண்ட் பண்ண மாட்றாங்க அப்படிங்கிறது போல. ஃபேக்ட் என்னன்னா, அங்க உள்ள இருக்கக்கூடிய பாலிட்டிஷியன்ஸ் சரியில்ல. அவங்க கரெக்ட்டா இருந்திருந்தாங்கன்னா, இந்த இடத்துல டிஃபென்ஸ் லைன் போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஏதாவது செஞ்சிருக்க முடியும். ஆனா இப்ப எதுவும் செய்யறதுக்கு வழி இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த ரொட்டேஷன்ஸ பத்தி சொல்றாங்க இல்லையா? நாற்பத்தி ஏழாவது மெக்கானைஸ்ட் பிரிகேடு ரொபோத்தனியில கொடஞ்சாங்க இல்லையா? அப்பத்துலருந்து இப்ப வரைக்கும் எங்களுக்கு ரொட்டேஷன் வேணும்னு கேட்டிருக்காங்க. குடுக்க கிடையாது. ஆ ஏர் அசால்ட் பிரிகேட்ஸ்லாம் இருக்கிறாங்க. மிக முக்கியமான பேராட்ரூப்பர்ஸ்லாம் இருக்காங்க. நெறைய பிரிகேட்ஸ் இருக்காங்க. சொன்னா சொல்லிட்டே போலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷன் வேணும்னு பல இடங்கள் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டான்டிவ்கால இருந்து பல இடத்துல கேட்டே இருக்கிறாங்க. அதுவும் இந்த நாற்பத்தி ரெண்டாவது மெக்கானைஸ்ட் பிரிகேட் உக்லிடார்ல இருக்கிறாங்க இல்லையா? இந்த போர் ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் லைன்ல ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்காங்க. மூணு முறை ரஷ்யன்ஸ தோற்கடிச்சிருக்காங்க. ஆனா இப்போ russia உக்லிடாருக்குள்ள கால் எடுத்து வச்சுட்டாங்க. இப்ப அந்த நாற்பத்தி ரெண்டாவது மெக்கானைஸ்ட் பிரிகேடு மூணு வருஷமா தொடர்ந்து போர்ல நின்னுட்டு இருக்காங்களே, அவங்க ரொட்டேஷன் கேட்கறாங்க இல்லையா? அப்புறம் எப்படிங்க ஒரு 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 நபர் நிக்கிறாருன்னா ஆறு மாசம் தான் புரொடெக்ட் பண்ண முடியும். மூணு வருஷம் புரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்ப ரொட்டேஷன் குடுன்னா அப்புறம் அவங்க எடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துல வேற யாருங்க வந்து நிப்பா? அந்த அளவுக்கு ஆளுங்க இருக்கிறாங்களா? அப்படின்ற கேள்விகள் வருது இல்லையா? ஸோ உக்ரைன்ல மேன் பவர் ஷார்டேஜ் இருக்கு, பண ஷார்டேஜ் இருக்கு. குடுக்கக்கூடிய பணங்கள் சரியா வரதில்ல. ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதான். மேற்குலக நாடுகளே குடுக்குறேன்ற ஆயுதங்கள் பாதிக்கு மேல வரமாட்டேங்குது. அந்த பாதி உக்ரைனுக்குள்ள வரும்போது அது பாதிக்கு மேல காணாம போயிருது. இந்த பாதியிலையும் பாதி காணாம போய் பேலன்ஸ் இருக்கிற இது அதுவும் வெடிக்க மாட்டேங்குது. பெருமளவுல இழப்புகளை உக்ரைன் சந்திக்கிறாங்கன்னா அது களம், ஊழல், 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 ஊழல் தான். ஊழல் தவிர வேற எதுவுமே இல்ல. மக்களோட வரி பணத்தெல்லாம் எடுத்து இந்த உக்ரைனுக்கு குடுக்குறேன்ற பேர்ல மேற்குலக நாடுல, அதுவும் குறிப்பா ஜெர்மனியில பேசிக்கிறாங்க இல்லையா? இது போல போர் நடக்குதாம்மா, அடிக்கிற வரைக்கும் எல்லாம் அடிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை அந்த டைம்ல நடந்து எல்லாம் அடிச்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிற சில அனலிஸ்ட் தரப்பு வந்து கேள்விகள் வந்திருக்கு. ஆனா இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது. ஜெலன்ஸ்கி அவர்களே பாதி காணாம போய் தான் தரேங்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நீங்க அடிச்சுக்கிறதுக்கு தான் பிளான் போட்டீங்களா மக்கள்கிட்ட கணக்கு காட்டுறதுக்கு அப்படிங்கிற கேள்விகள் பல அனலிஸ்ட் தரப்பு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஏன்னா இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க தரப்பு வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் பில்லியன் அமெரிக்க டாலர்ஸை ஸ்மால் டயாமீட்டர் பாம் செஞ்சுக்குங்க உக்ரைன் அப்படிங்கிறது போல உக்ரைனோட கொடுக்கல, பல நாடுகளுக்கும் அமெரிக்க தரப்பு வந்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதுவாவது முழுசா இதுக்கப்புறமாவது உக்ரைனுக்கு போகுதா அப்படிங்கிறத கரெக்டா ஆடிட்டிங் பார்த்து எல்லாம் கரெக்டா பண்ணுங்கப்பா அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. கரெக்டா வாங்கி ரஷ்யாக்குள்ள போட்டாதான் ஸ்லாவா உக்ரைன் ஜெயிக்க முடியும், ஏதாவது ஒரு பக்கத்துல ஏதாவது செய்யறாங்கன்னு சொல்ல முடியும். அதனால உக்ரைன் இதுக்கு மேல எல்லாம் கரெக்டா பார்த்து ஆட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போல நம்ம நம்பிக்கலாம். அமெரிக்கா கொடுக்கறத கரெக்டா கொடுப்பாங்க அப்படிங்கிறது போல அவங்க கொடுத்துட்றாங்க.
நடுவுல இருக்கக்கூடிய சில மிடில் மேன் நாடுகள் தான் கொஞ்சம் ஏதோ பண்ணிடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதையும் கொஞ்சம் பார்த்து ரெக்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா உக்ரைன் ஜெயிக்கிறதுல மாற்று கருத்து இல்ல. இல்லைன்னா ஜெர்மனி தரப்பு சொல்ற மாதிரி இன்னும் காலந்தாமதம் பண்றதுக்காக அடித்தளம் போடுறாங்களா அப்படிங்கிறத தெரியல. இல்ல இவங்க எட்டு குச்சிருவாங்களான்னா இப்போதைக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படிங்கிறவங்க சில அனலிஸ்ட் தரப்பு இருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன? அதாவது மேற்குலக நாடுகள் எஸ்கலேட் பண்ணி அவங்க உள்ள போய் russia கூட சண்டை பிடிப்பாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.